ஐயா முந்தி முந்தி நாயகரே, ஐயா முந்தி முந்தி நாயகரே, முத்தன மத்தன் மகன் அந்த கந்தருக்கு முன் பிறந்த கணபதிய முன்வரவா, அந்த வேலனுக்கு முன் பிறந்த விநாயகனே முன்வரவா, நாயகனே முன்வரவா. வேலுக்கு ரெண்டு கண்ணு, வேலுக்கு ரெண்டு கண்ணு, ஜவுளியாளுக்கு பிறந்த மகனே, அந்த பாம்புக்கு ரெண்டு கண்ணு, பரதேசிக்கு பிறந்த பையனே, பரதேசிக்கு பிறந்த பையனே. சுவாமி பகவான் ஐயா இருங்க. சுவாமி பகவான் அட பாவி, 50 மணி எஜமா, எஜமா இப்ப எதுக்காக நடிக்கிற?
நான் என்ன செத்தா போட்டுனாடா?
உன்ன நீ சாவல, உன்னமா உயிராக்கிற நீ.
நான் செத்து போடணுமா?
ஐயா, அந்த மாலை போட்ட உடனே நீ அசந்து தூங்கிட்டீங்க. இதுக்கெல்லாம் காரணம் நான் கிடையாது. அந்த புளிய
சரியா, என் வாயில வச்சானே. ஐயோ ஒரே நான் அது என்ன தழையா பூவா என்ன?
இதுக்கெல்லாம் காரணம் நான் இல்லையஜமா. அந்த கண்ணாடி புளிங்க பையனும் வேண்டாம். டேய், அவர் வாயில வச்சிட்டாங்க. அந்த தலையை கசிக்க வச்சுக்கிறாங்க. ஏண்டா வெத்தலை தானே வைக்கணும் கசிக்கு.
யாரும் ஆய்வாதீங்க, எனக்கு பரிசு கொடுக்க போறாங்கடாக்கா. என்ன மாதிரி பரிசு?
வாடா
எஜமா, இன்னும் சாவல. ஐயோ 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 அம்மா, ஐயோ ஐயோ ஐயோ.
டேய் விட்றா, நம்ம பையன் தான்டா.
யாரா
அவன் யாரு? நம்ம பையன் தானேங்க.
ஏய் என்னடா அவன் இல்லடா, அவன் என்னடா
விடாச்சுமா
என்னடா புண்ணாக்குடா? வாங்க. டேய், கையில பார்த்து கால கால
ஐயா விடுங்க ஐயா, ஏதோ சின்ன
அப்படியாடு
வராத மூத்திரத்தை கூட நீங்களே வர வச்சிருக்கீங்களா?
பையன்.
வராத வராத.
ஏ விட்றா.
அங்க ஒண்ணு கேட்க மாட்டான், இங்கதான் வந்து கீப்பான்.
டேய் எங்க போடா போடா
போடுடா பாரு, அடிக்கிறான் கால் பாரு.
போடா.
அரோகரா. 5 lakhs இந்த 5 lakhs என்ன ஆச்சுன்னா மொத்தம் நான் சொல்லிவிடுவேன் நான்.
டேய் டேய், அந்த இடத்துக்கெல்லாம் போக கூடாது. உனக்கு 5 லட்சம்.
என்ன
என்ன செய்ய, என்னடா செய்யற?
நாளைக்கு எங்க போன தெரியுமா ஆடுறதுக்கா? நாளைக்கு திருக்கோயிலுக்கு போன ஆடுறதுக்கா?
டேய் வாடா.
ஞாபகம் இருக்கும்.
என்னுடைய ரகசியம் எல்லாம் தெரிந்தவன்
அந்த புளியங்கா பையன்
அவனை போட்டல்னா உனக்கு 5 லட்சம்.
அவனை நான் போடுறேன், நீ போ, வருத்தப்படாத போ.
வாடா.
ஏய் என்ன போடத்தான் பிளான் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? டேய் இப்ப வரேன்டா, போய் மொத்த விஷயத்தை சொல்றேன். சொல்லி போது உங்களை காலி பண்றேன்டா. வரேன்டா இருறா.
டேய் என்னடா புள்ளைங்க அவசரமா ஓடி வர?
அம்மா உனக்கு விஷயம் தெரியுமா?
என்னடா என்னடா?
விஷயம் தெரியுமான்னு கேட்டமா.
டேய் அதுதான் சொல்லுன்னு சொல்றேன்.
உன் குடிசைக்கு தீ வச்சது யாருன்னு வச்சுதான்.
டேய் இன்னொரு முறை அந்த வார்த்தை சொல்லாதே. என் குடிசைக்கு தீ வச்சது அந்த குமரன் தான்டா.
அட போமா பால ஜாக்கரியா, நீ குமர கையில தீப்பந்தத்தை இருந்ததை தான் நீ பார்த்த.
என்னடா? அப்படியா?
ஆனா குமர தீப்பந்தத்தை வைக்கலமா உன் குடிசைக்கு.
வேற யார் வச்சது?
உன்னா கூடவே ஒட்டு போட்டு நின்னானே தெரியுமா?
ஆமா, வீரபதமனா?
அந்த வீரபதம் தாமா.
அட பாவி, என் குடும்பத்துக்கு தீ வைத்து விட்டு அந்த குமரன் மேல பழிய போட்டிருக்கிறான். எவ்வளவு அவனுக்கு ஆணவம் இருக்கும்.
எப்பா என்ன போட்டு தள்ளான்னு வரானுக்கோ.
என்னடா இத முன்கூட்டி நீ சொல்ல வேண்டியதானே எனக்கு? ஏன்டா உனக்கு தான் தெரிஞ்சு போச்சு, முன்கூட்டி சொல்ல வேண்டியதானே?
அவன் கூட உறுதுணையா இருந்ததே நான். ஐயோ
பாத்தியா எவ்வளவு ஒரு ஆணவம் இருந்தா ஏன்டா?
ஏம்மா அவன் கூட உறுதுணையா இருந்தேன்னா இல்லைன்னு சொல்ல. நான் போய் தட்டுங்க உங்க குடிசைக்கு தீ வைக்கும் போது சொன்னான்.
அப்படியா?
ஐயா வேணாங்க, ஏதோ தெரு தெருவா வீதியில வித்து காட்டுங்க, வயசு போட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு அவன் என்ன தெரியுமா சொன்னான்?
என்ன சொன்ன?
ஏய் நீ தடுத்துன்னு வச்சுக்க, நாளைக்கு உன் குடிசைக்கு தீ வைப்பேன்னு சொல்லி என்ன மிரட்டி வச்சிருந்தாம்மா.
அப்படியா?
அதனால நான் புல்லு குட்டி காடுமா.
அட பாய், உனக்கு 2 மனைவியாச்சே, 4 பிள்ளைங்கள பிள்ளையாச்சே. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு பயப்படாத?
ஆமாம்மா,
அவனை முதல்ல நான் போட்டு தள்ளிட்டு வந்து பிறகு பேசுறேன்.
என் வாழ்க்கையே உன் கையில் இருக்குதுமா.
புறப்படு.
இவ்வளவு தொழில் தேடிக்கொண்டு வருகிற அண்ணன் முகத்தை இதுவரை பார்த்ததே கிடையாது. ஆமா, இன்னும் கொஞ்சம் தொழில் தேடி போகலாமா?
ஐயோ
ஐயோ தேன்மொழி, ஆமா, இறந்து விட்டு எப்படிமா உயிரோடு வந்தா?
பயப்படாதீங்க மாமா, நான் தான் மாமா தேன்மொழி மாமா. மாமா, அந்த பாவி வீரபதமே என்ன கொலை செய்து ஆத்துங்கர ஓரமா போட்டுட்டு போயிட்டான் மாமா.
அப்படியா?
அந்த வழியா போனவங்க என்ன பார்த்து என் உயிரே காப்பாத்திட்டாங்க மாமா. அது மட்டும் இல்ல, அவன் என்னையே கத்தியால குத்து துணிந்தவன், அவன் வேற என்னதான் செய்யறான் என்று பின்தொடர்ந்து தேடிக்கொண்டு வந்தா. ஜமீனுக்கு போய் பார்த்தா உன்னுடைய அண்ணனையும் உன்னுடைய அண்ணியுமே அவன் கத்தியால குத்து துணிந்து விட்டான் மாமா. அவங்க இருவருமே காப்பாத்தி என்னுடனே வைத்திருக்கிற மாமா.
சீக்கிரம் அழைச்சிட்டு வாமா.
ஆகட்டும்
அண்ணா, அண்ணா,
தம்பி, மனநிலை பாதிக்கப்பட்டு என்னை மருத்துவம் பார்த்து குணமாக்கி இங்கு அழைத்து வந்தது யார் தெரியுமா?
யாருண்ணா?
இதோ இந்த பெண் தான். இந்த பெண்ணை இல்லை என்றால் என்னை நீங்கள் உயிரோடு கூட பார்த்திருக்க முடியாது.
அண்ணா, இந்த தேன்மொழி அந்த மான்மொழி யார் தெரியுமா?
ஏழ்மொழி மான்விழி யார்?
ஆமா, நம்முடைய அக்கால் பெற்ற செல்வங்கள் அண்ணா.
நம்முடைய அக்கால் பெற்றெடுத்த செல்வங்களா?
மாமாமா,
மாமா. மாமா, எங்க இருவருமே மனதார வாழ்த்துக்கள் மாமா, மனதார வாழ்த்துக்கள் மாமா.
நலமும் வளமும் பெற்று சுகமோடு வாழ வேண்டும் எழுந்திருமா.
ஆகட்டும் மாமா.
ஆண்டவன் கூட உங்களை சேர வேண்டிய இடத்தில் தான் சேர்த்திருக்கிறார். பிரிந்த அனைவருமே ஒன்று சேர்த்தோம்.
இதற்கெல்லாம் காரணம் அந்த வீரபத்ரன் புறப்பாடு.
அடே வீரபதமா, நீ என்னத்த ஆடினாலும் பாடினாலும் எங்களை ஆட்டவ முடியாது, அசைக்க முடியாது.
இன்னைக்கு அதிகமா வழி இல்லாத போச்சு. என்ன செய்யறது, காலத்தினுடைய கோலம் எவ்வளவு சேர்த்து நாளைக்கு எல்லாம் தக்காளி.
ஏன் தப்பிக்க வழி கிடையாதுடா.
இனிமேல் தப்பிக்கவே முடியாது, முடியாது.
ஓட்டை சுற்றிலும் ஆட்கள் சூழ்ந்து கொண்டார்கள்.
உன் ஆளுங்களை என்ன ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏய், நீ தப்பிக்க முடியாது. என்னை காப்பாற்றி தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டாயே அமுதா. அமுதா, தொட்டு தாலி கட்டி நாள் முதல் ஒரு நாள் கூட சந்தோஷமான வாழ்க்கை என்னோடு நடத்தவில்லையே. இதற்காக இந்த வயிற்றில் பெண்ணாக பிறந்தாய் அமுதா. நீ எப்படிப்பட்டவள்? நீ ஒரு மாசற்ற மங்கை, கற்பின் களஞ்சியம், பெண் குலத்தில் பொன் விளக்கு அமுதா, பெண் குலத்தில் பொன் விளக்கு. கேட்க நேரமெல்லாம் காலமோ நேரமோ வரும்போது உண்மை ரகசியத்தை சொல்லுகிறேன் உரைத்தாயே. அந்த உண்மை ரகசியத்தை உன்னோடு மறைத்து என்னை விட்டு போய்விட்டாயே அமுதா.
அண்ணா, அந்த உண்மையை சொல்வதற்கு நேரம் வந்து விட்டது அண்ணா.
உக்காரு உக்காரு உக்காரு, உன்னை கதை இது உக்காருங்க, போயிடாதீங்க.
அந்த ரகசியத்தை நீ சொல்ல போகிறாயா?
ஆமா
மனநிலை பாதிக்கப்பட்டு மறு ஜென்மம் எடுத்து வந்திருக்கிறேன்.
இன்னும் கதை இருக்குது, உக்காருங்கம்மா.
இப்போதாவது உண்மை ரகசியத்தை.
அண்ணா,
எங்க இருவருக்குள் என்ன ரகசியம் என்று கேட்கிறேன்.
அமைதியா உக்காருங்க, அமைதியா உக்காருங்கம்மா. அண்ணா முருகர் வராரு, காட்சி கொடுக்க போறாரு. அமைதியா முருகர் தரிசனத்தை பார்த்துட்டு கிளம்புங்க.
முருகர் வந்து காட்சி கொடுப்பாரு, உட்காருங்கம்மா. முருகர் வராரு, முருகர் வராரு.
நீங்கள் அமுதாவை பார்ப்பதற்கு முன்பதாக அமுதாவை நானும் காதலித்தோம், பழகினோம், பேசினோம்.
தம்பி
நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் நினைத்தோம். அதற்குள்ளாக எனக்கு இராணுவத்திலிருந்து அழைப்பு வந்தது. இராணுவத்திற்கு சென்று ஓராண்டு காலம் முடிந்து வந்து பார்க்க நேரத்தில் உனக்கும் அமுதாவிற்கும் திருமணம் முடிந்து விட்டது. இருந்தாலும் நாங்கள் இருவரும் காதலித்த விஷயம் உனக்கு தெரிந்தால் உன்னுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படும். ஆதலால் அந்த உண்மையை மட்டும் உரைக்க கூடாது என்று அமுதாவிடத்தில் சத்தியம் செய்து வாங்கியது நான் தான் அண்ணா. நாங்கள் இருவரும் காதலித்தோம், பழகினோம், பேசினோம். ஆனால் எங்க இருவருக்குள் எந்த தவறும் நடக்கவில்லை அண்ணா. என்னை நம்புங்கள் அண்ணா.
தம்பி வீரபாண்டி, உன்னை நான் எப்படியடா போற்றி புகழ்வேன்?
அண்ணா.
நாடு போற்று நல்லவன், உலகமே போற்று உத்தமன், வாழ வேண்டிய வயதனுடைய வாழ்க்கை பறிகொடுத்து தனிமையில் நிற்கின்றாயே. இந்த உண்மை ரகசியம் அண்ணனுக்கு சொல்லியிருந்தால் அண்ணன் மன தாங்காது, அண்ணன் தற்கொலை செய்து கொண்டிருப்பார். அதற்காக அண்ணனை காப்பாற்ற வேண்டும், அண்ணன் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று இத்தனை காலமாக இந்த ரகசியத்தை இருவருமே மூடி மறைத்தீர்களா தம்பி? ஆஹா, நான் உன்னை எப்படியடா போற்றி புகழப் போகிறேன்? 7 7 ஜென்மங்கள் எடுத்தாலும் நீதான் எனக்கு தம்பியாக வந்து பிறக்க வேண்டுமடா தம்பி. நீ ஒரு சாதாரண மனிதனே அல்ல. இந்த வையத்தில் வாழ்கின்றே மனிதனுக்குள் மாணிக்கம், மனிதனுக்குள் மாணிக்கம், மனிதனுக்குள் மாணிக்கம்.
மாணிக்கம் மாணிக்கம் மாணிக்கம்.
நீ ஒரு மாசற்ற மாணிக்கமடா தம்பி, மாசற்ற மாணிக்கம். யாருக்கு ஐயா? அமுதாவை எடுத்து நாங்கள் மரியாதையோடு அப்படியே ஆகட்டும் ஐயா. மூவரும் ஒற்றுமையாக இருந்தோம்.
ஆமா, அந்த வீரபத்ரன் புறப்படு.
தனித்தனியாக பிரித்து வைத்து வேடிக்கை பார்த்தவன் புறப்பட முதல்ல படிக்க.